Saranambakthi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த காணொளியில் முருகா என்ற பெயர் எவ்வாறு உருவானது என்பதை பார்ப்போம். முருகா என்ற அந்த நாமம் வெறும் ஒரு பெயர்தான் என்று எண்ணிவிட முடியாது. அது ஒரு பிரபஞ்சத்தின் சாராம்சம். அதை அழகாக விளக்குகிறேன், கேளுங்கள். முருகா, இந்த மூன்று அசைவுகளுக்குள் எத்தனை மகத்துவம் மறைந்திருக்கிறது. மு என்பது அண்ட சராசரத்தின் காப்பாளனாகிய திருமாலை குறிக்கிறது. விஷ்ணுவின் இன்னொரு பெயரான முகுந்தன் என்பதில் இருந்து பெறப்பட்டது ஆனதுதான் இந்த மு. அவர் எப்படி தன் பக்தர்களின் நலனுக்காக எப்போதும் காத்துக் கொண்டே இருக்கிறாரோ, அதுபோலவே இந்த மு என்ற சொல் நம்மை ஆபத்துகளிலிருந்து காக்கும் சக்தியை குறிக்கிறது. ரு என்பது காலனின் காலனாகவும் அழிவின் தாண்டவத்தை ஆடுபவனாகவும் இருக்கும் சிவபெருமானை குறிக்கிறது. ருத்ரன் என்ற அவரது பெயரிலிருந்து தோன்றியது இந்த ரு. உலகை படைத்து காத்து அழிக்கும் அந்த சக்தி இந்த ரு என்ற சொல்லில் அடங்கியிருக்கிறது. கா என்பது படைப்பின் ஆதாரமாக விளங்கும் பிரம்மனை குறிக்கிறது. வேதங்களின் பிறப்பிடமாகவும் ஞானத்தின் வடிவமாகவும் இருக்கும் பிரம்மனின் அம்சம் இது. புதிய படைப்புகளுக்கு வித்திட்டும் அறிவை அருளியும் நிற்கும் அவரது சக்தி இந்த கா எனும் சொல்லில் நிலைத்திருக்கிறது. ஆகவே முருகா என்று நீங்கள் ஒருமுறை சொன்னால் நீங்கள் முருகனை வணங்குகிறீர்கள், கூடவே மும்மூர்த்திகளையும் வணங்குகிறீர்கள். அவர்கள் எல்லோரும் அவர்களது தேவியர்களோடு உங்களுக்கு அருள் பாலிக்கிறார்கள். முருகா என்பது வெறும் ஒரு பெயர் கிடையாது. அது ஒரு சாவி. அந்த சாவி பிரபஞ்சம் முழுவதும் பரந்து விரிந்திருக்கும் இறை சக்தியின் அனைத்து வடிவங்களையும் அதன் பெண்மை வடிவங்களையும் ஒருங்கே நமக்காக திறந்து காட்டுகிறது. அது ஒரு தனி இறைவனின் பெயர் அல்ல. அது சகல இறை சக்திகளின் ஒருமித்த சங்கமம். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Saranambakthi சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.